Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is the second video in the series Action Verb Tables. செயல் வினை வாய்ப்பாடு என்ற தலைப்பில் பதிவிடப்படும் இரண்டாவது வீடியோவாகும் இது. Verb three, சாப்பிடுதல், உணவை உட்கொள்ளுதல், சாப்பிடுதல். V one, V two, V three, V four. Eat, ate, eaten, eating. Eat, ate, eaten, eating. இப்போ கேள்வி பதிலில் இந்த நான்கு சொற்களை நாம் பயன்படுத்தலாம். One and two, did you eat? Did you eat? நீ சாப்பிட்டாயா? ஓகே, இது பாஸ்ட் டென்ஸ் கேள்வி, சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் கேள்வி. அதனால தான் நாம் டிட்டில் இந்த கேள்வியை ஆரம்பிக்கிறோம். Did you eat? இந்த கேள்வியில் ஈட் என்ற ப்ரெசன்ட் டென்ஸ் பயன்பட் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகே, ஆனால் இது கேள்வி பாஸ்ட் டென்ஸ் தான், ஏன்னா டிட்டு வந்திருக்கிறதுனால. Did you eat? நீ சாப்பிட்டாயா? Answer yes I ate. கேள்வியில் உள்ள did and ஈட்டு பதிலில் ஏட் என மாறி உள்ளது. Yes I ate. ஆம், நான் சாப்பிட்டேன். Number three, verb form three, V three, eaten. Have you eaten? நீ சாப்பிட்டு விட்டாயா? சாப்பிட்டு விட்டாயா என்றால் சாப்பிடும் செயலை நீ முடித்து விட்டாயா அல்லது சாப்பிட்டு இருக்கிறாயா? இந்த have you eaten என்ற கேள்விக்கு நாம் இரண்டு விதமாக பதில் சொல்ல முடியும். சாப்பிட்டு முடித்து விட்டேன் சற்று நேரத்திற்கு முன்பு, அல்லது இன்னொரு அர்த்தம், ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு உணவை, ஒரு பண்டத்தை சாப்பிட்டு இருக்கிறேன். அதுதான் கேள்வி. வந்து கேள்வியில் கேட்குறோம், சாப்பிட்டு இருக்கிறாயா ஏற்கனவே. பதிலில் எஸ் I have eaten. ஆம், நான் சாப்பிட்டு விட்டேன். அல்லது I have eaten என்பதற்கு சாப்பிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பொருளை சாப்பிட்டு இருக்கிறேன். ஓகே, அது முற்றுவினை, ஈட்டன் முற்று எச்சம். We four பாருங்க, ஈட்டிங். Are you eating? நீ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாயா? இது தொடர் எச்சம், eating, I N G form. Are you, you வர்றதுனால கேள்வி எப்படி வரணும்? Are you eating? சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாயா? பதில் எஸ் ஐ ஆம் ஈட்டிங். ஆம், நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த கொண்டு என்ற அந்த தமிழில் வர்ற அந்த வார்த்தை தான் இங்கிலீஷில் அந்த ஐஎன்ஜி ஃபார்ம். சாப்பிட்டு கொண்டுன்னா ஈட்டிங். ஓகே, ஆம், நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். வேர்பு ஃபோர் பாருங்க, குடித்தல். குடித்தல் V one, V two, V three, V four. Drink, drank, drunk, drinking. இது தெளிவாக சொல்லணும். ஏனென்றால் இந்த வேர்பில் பாருங்க, ஒரே ஒரு எழுத்து மட்டும் சேஞ்ச் ஆகுது. ட்ரிங்க்ல ஐ என்ற வவல் உயிரெழுத்து, டிராங்க்ல ஏ என்ற வவல், வவல் என்றால் உயிரெழுத்து, ட்ரங்க்ல யூ என்ற வவல். லாஸ்டாக பாருங்க ட்ரிங்கிங். அப்போ ட்ரிங்க் என்பது simple present, drank simple past, drunk past participle, இறந்த கால வினை எச்சம். ட்ரிங்கிங் என்பதும் தொடர் எச்சம், தொடர் வினை, கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள்னு அதை சொல்லுவாங்க. Okay, verb one and two ஒரே கேள்வியில், அதாவது பாஸ்ட் டென்ஸ் கேள்வியில், did you drink, நீ குடித்தாயா? Did you drink, நீ குடித்தாயா? பதில் எஸ் ஐ டிராங்க். அப்போ டிட்டு ட்ரிங்க் ரெண்டும் இணைந்து டிராங்க் என்று மாறி வருகிறது. ஆம், நான் குடித்தேன். அப்போ நீ டீ குடிச்சியா? Yes, I drank tea. Did you drink tea? Yes, I drank tea. ஆம், நான் குடித்தேன். V V three, have you drunk? நீ குடித்து விட்டாயா? அப்பா டீ குடிச்சிட்டியாப்பா, போகலாம்பா, டைம் ஆச்சு. Have you drunk, நீ குடித்து விட்டாயா? அல்லது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு டீயை குடித்து இருக்கிறாயா? இந்த ரெண்டுமே சொல்லி பழகணும். நீ குடிச்சிட்டியாப்பா? Have you drunk?
குடித்து இருக்கிறாயா? சரி. பதில் Yes, I have drunk. ஆம், நான் குடித்து விட்டேன். குடிச்சிட்டேன்பா, இருப்பா, அதாப்பா என்று நாம் சொல்கிறோம் இல்லையா? பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுப்பா, சீக்கிரம் குடிப்பான்னு கேட்போம். அவர் என்ன சொல்லுவார்? நான் குடிச்சிட்டேன்பா. ஆம், நான் குடித்து விட்டேன், குடித்து முடித்து விட்டேன். Drunk, I have drunk, குடித்து இருக்கிறேன். அடுத்தது லாஸ்ட்டாக V four, drinking. Are you drinking? நீ குடித்து கொண்டு இருக்கிறாயா? Are you drinking coffee? நீ காஃபியாக குடிச்சிட்டு இருக்க. Are you drinking? Yes, I am drinking. ஆம், நான் குடித்து கொண்டு இருக்கிறேன். ஆம், நான் குடித்து கொண்டு இருக்கிறேன். ஆக இது வரைக்கும் ஃபோர் வேர்ப்ஸ் பார்த்துருக்கோம், ஃபோர் ஆக்ஷன் வேர்ப்ஸு இந்த Verb Table video சீரீஸில். We will continue to supply, I will continue to supply more videos on this topic for the practice of action verbs. Okay, that ends this video. Thanks for watching the video.